ரெட்டை பழம் ஒன்று, ரெட்டை பழம் இருக்கு. எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
கடைசி வரைக்கும் என்னை பாதி பழம் கூட திங்க விடல அவ.
<laughs>
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பச்சை நாடம்பழம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலே இருக்கிற மரத்துலேயே பச்சை நாடம்பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு. நம்ம அதை தான் இப்போ நம்ம வெட்ட போகிறோம். இப்போ பார்த்திங்களா, பழம் ரெண்டு பழம் பழுத்துருக்கு. இனி நம்ம இதை வெட்டி வச்சிட்டோம்னா அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொரு சீப்பாக பழுத்துரும். இங்கே பார்த்தீங்களா, பார்க்குறக்கு அழகாகவும் சாப்பிட்றக்கு அவ்வளோ ஆசையாகவும் இருக்குது. பயங்கர இந்த பழம் வந்து டேஸ்ட்டுங்க. இது ரொம்பவே குளிர்ச்சி. நாட்டு பச்சை நாடம்பழம். இது வந்து பச்சை நாடம்பழத்துலேயே வகைகள் நிறையாவே இருக்குது. இது வந்து நாட்டு பச்சை நாடம்பழம். அம்மா போட்ட குழந்தைங்களுக்கு, இந்த வயிற்றுலலாம் புண்ணு இருக்கும், குடல்ல புண்ணு இருக்கிறவங்களுக்கு, உடம்பு சூடாக இருக்கிறவங்களுக்கு, தலைவலிக்குது, ஹீட்டாக இருக்கிற அனைத்து பேர்த்துக்குமே இந்த பழம் வந்து ரொம்பவே நல்லது. இதில் ஒரு பழம் சாப்பிட்டாவே போதுங்க, அவ்வளோ நன்மைகளும் அவ்வளோ குளிர்ச்சியும் இருக்குது இந்த பழத்தில். அதே நேரத்தில் பாத்ரூம் நல்லாவே போகும். இந்த ஒரு பழம் சாப்பிட்டோம்னா நம்ம ஒரு நாள் ஃபுல்லும் பாத்ரூம் போய்கிட்டே இருக்கணும். அந்தளவுக்கு இந்த பழத்தில் வந்து பவர்ஃபுல் இருக்குது. இங்கே பாருங்கள், பாட்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க ரொம்ப ஆர்வமாக. நான் அந்த ஒரு பழத்தை நான் பறித்து சாப்பிட்றேன்னு சாப்பிட்டுட்ருக்குறாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து சீப்பு சீப்பாக நல்லா அறுத்து எடுத்து வச்சிடலாம். இதுங்க எனக்கு வந்து ஒரு 7-8 சீப்பாட்டம் வந்தது. நம்ம இதை வந்து பக்கத்தில் எல்லாத்துக்குமே ஆளுக்கு ஒவ்வொன்றா கொடுத்துருவோம். இனி அடுத்தது அறுவடைக்கு 2 சீப்பு 2 தார் இருக்குதுங்க. இது ஒன்று, பக்கத்துலேயே இன்னொன்று இருக்குங்க. இனி ஒரு வாரம் ஒரு வாரம் விட்டு விட்டு இந்த இதெல்லாம் அறுவடை ஆகும். ஆனால் இது வந்து தார் விட்டுருச்சுன்னா திரண்டு பழுக்கறக்கு ஒரு நான் ரொம்ப லேட் ஆகுதுங்க. மாத கணக்குக்கு மேலே ஆகுது. எப்படியும் ஒரு 7-8 மாதமாவது ஆயிடுது பழத்துக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அறுத்து எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி சீப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம போய் தண்டு எடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்டு வெட்டி அந்த மேல் பகுதியை போட்டுட்டு அடித்தண்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அடித்தண்டுலலாம் அந்த நார் அதிகமாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க பாட்டி. இந்த மாதிரி தண்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். தண்டு, வாழைப்பழம் எல்லாமே நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருவோம். அவ்வளோதாங்க, வாழைத்தண்டு, வாழை சீப்பு எல்லாமே ரெடிங்க. இது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நீ கொடுத்துட்டு நமக்கும் 2 சீப்பு எடுத்து வச்சுக்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.